1957ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ராமநாதபுரத்தில் உள்ள காடமங்கலம் கிராமத்தில் மூதாட்டி ஒருவரின் சடலத்தை பிரதான சாலை வழியாக எடுத்துச் செல்ல விடாமல் ஆதிக்க சாதியினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது அங்கு வந்த 33 வயது இளைஞர் ஒருவர் மாவட்ட ஆட்சியர் வரை இந்த விவகாரத்தை எடுத்துச் சென்றார். இதன் பின்னர் மூதாட்டியின் இறுதிச் சடங்கு அமைதியாக நடந்து முடிந்தது. ஆனால் ஆதிக்க சாதியினருக்கு அந்த இளைஞனின் மீதான வெறுப்பு அதிகரித்தது. அதை பற்றி எல்லாம் கண்டுகொள்ளாத அந்த இளைஞர் அடுத்து நடக்கப் போகும் அசம்பாவிதம் பற்றி ஏதும் அறியாமல் அங்கிருந்து புறப்பட்டார். அவர்தான் இமானுவேல் சேகரன். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகில் உள்ள செல்லூர் எனும் கிராமம்தான் இமானுவேல் சேகரனின் சொந்த ஊர். வாத்தியாரின் மகனான அவர் கால்பந்து விளையாட்டில் கெட்டிக்காரராக வளர்ந்தார். தேசப்பற்றில் ஊறியவர் 18 வயதிலேயே வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று 3 மாதங்கள் சிறை தண்டனையும் பெற்றிருந்தார். நாட்டுக்காக சிறைக்கு சென்ற இமானுவேல் சேகரனை மீண்டும் வகுப்பறைக்குள் அனுமதிக்க பள்ளி நிர்வாகம் மறுத்துவிட்டது. இதனால் 1945இல் இந்திய ராணுவ பணியில் இணைந்தார் இமானுவேல் சேகரன். பின்னர் அமிர்தம் கிரேஸ் என்கிற ஆசிரியரை மணந்து கொண்ட அவருக்கு 4 பெண் குழந்தைகள் பிறந்தன. 5 ஆண்டுகள் பிரிட்டிஷ் இந்திய ராணுவம், 3 ஆண்டுகள் சுதந்திர இந்திய ராணுவம் என 8 ஆண்டுகளை ராணுவ பணிக்காக தியாகம் செய்த இமானுவேல் சேகரன் 1952இல் ராணுவ பணியை விட்டுவிட்டு சமூக பணியை கையில் எடுத்தார். இதுதான் அவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக உருமாறிய காலம். அப்போதைய சூழலில் காமராஜரின் அழைப்பை ஏற்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்த இமானுவேல் சேகரன் அதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து கையெழுத்து இயக்கம் மேற்கொண்டார். தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வந்த இமானுவேல் சேகரன் 1953ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோர் இளைஞர் இயக்கம் என்கிற புதிய இயக்கத்தை தொடங்கினார். அதே ஆண்டு அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று தனது இயக்கத்தின் எழுச்சி மாநாட்டையும் நடத்தினார். இந்த மாநாட்டை விட அன்று இயற்றப்பட்ட தீர்மானங்கள் தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியது. சாதிகளுக்கிடையே இணக்கம், விதவை மறுமணம் உள்ளிட்ட 7 புரட்சிகர தீர்மானங்கள் ஒடுக்கப்பட்டோர் இளைஞர் இயக்க மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருந்தன. இப்படியாக சமூக பணியில் முழுவதுமாக மூழ்கியிருந்த இமானுவேல் சேகரன் தீண்டாமை நடந்த ஊர்களுக்கு நேரடியாக சென்றார். ஆதிக்க சாதியினருக்கு பாடம் கற்பிக்க தானே களத்தில் இறங்கினார். இதனால் அவருக்கு எதிரான வழக்குகள் அதிகரித்தன. ஆனால் அந்த வழக்குகளை எல்லாம் ஆயுதங்களாக்கினார். சாதாரண பெட்ரோமேக்ஸ் லைட்டை வைத்துக் கொண்டு ஊர் ஊராக சென்று மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு நாடகங்களை அரங்கேற்றினார். 1954இல் அருப்புக்கோட்டையில் இரட்டை குவளை ஒழிப்பு மாநாட்டையும் 1956இல் முதுகுளத்தூரில் ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல் பங்கேற்பு மாநாட்டையும் நடத்தி தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தார். ஒடுக்கப்பட்ட வகுப்பார் இளைஞர் கழகத்தின் மாவட்ட செயலாளராக இருந்தபோது இமானுவேல் சேகரன் விட்ட எச்சரிக்கை இந்தியாவையே உலுக்கி பார்த்தது. பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை தொடர்ந்தால் நாங்கள் இஸ்லாத்தை தழுவ நேரிடும் என அவர் பேசியது ஆளும் அரசுகளையே அதிர வைத்தது. இப்படி மெல்ல மெல்ல தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுத்து வந்த நிலையில்தான் செப்டம்பர் 1ஆம் தேதி 1957இல் காடாமங்கலத்தில் உயிரிழந்த மூதாட்டியின் உடலை எடுத்துச் செல்ல வழிவிடுவதில் இரு சமூகங்களுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டது. மாவட்ட ஆட்சியரின் தலையீட்டால் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் கூட சுற்று வட்டாரத்தில் புகைச்சல் அடங்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக செப்டம்பர் 5ஆம் தேதி லாவி என்கிற கிராமத்தில் குடிநீர் கிணறை ஆதிக்க சாதியினர் அசுத்தம் செய்ய பெரிய கலவரம் வெடித்தது. இந்த வன்முறையில் 42 பேர் வரை கொல்லப்பட்டனர். பதற்றத்தை தவிர்க்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார். இதில் முக்குலத்தோர் சார்பில் முத்துராமலிங்க தேவரும் தேவேந்திர குல வேளாளர் பிரதிநிதியாக இமானுவேல் சேகரனும் கலந்து கொண்டனர். அன்று இரவு வேலுச்சாமி நாடார் வீட்டில் தங்கியிருந்த இமானுவேல் சேகரன் அடுத்த நாள் காலை பரக்குடி பள்ளியில் நடந்த பாரதியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரவு வீட்டுக்கு திரும்பினார். அப்போது 6 பேர் கொண்ட கும்பல் ஒன்று இமானுவேல் சேகரனை சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பியது. இதனால் தென் மாவட்டங்களில் பதற்றம் பற்றிக் கொண்டது. போதாக்குறைக்கு 13ஆம் தேதியன்று நடந்த இமானுவேல் சேகரனின் இறுதி ஊர்வலத்தில் மயானத்திற்கு செல்லும் பாதை துண்டிக்கப்பட்டதால் வன்முறை வெடிக்க 85 பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இமானுவேல் சேகரனின் கொலைக்கு காரணம் என குற்றஞ்சாட்டப்பட்டு முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்டார். இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக முழங்க நினைத்த இமானுவேல் சேகரனின் புரட்சி முழக்கம் 33 வயதிலேயே முடக்கப்பட்டது.